தேனி அல்லிநகரம் நகராட்சி கூட்ட அரங்கில் பதினொன்றாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமையில் நடந்த மன்ற கூட்டத்தில் அறுபத்தி ஓரு தீர்மானத்தில் ஒரு தீர்மானம் மட்டும் நிறுத்தி வைப்பு. தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலக கூட்ட அரங்கில் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமையில் துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான செல்வம், ஆணையாளர் பொறுப்பு வகிக்கும் சங்கர், மேலாளர் வெங்கடாச்சலம் முன்னிலையில் நகர்மன்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் மற்றும் அவசர தீர்மானங்களாக பன்னிரண்டு தீர்மானங்கள் என மொத்தம் அறுபத்தி ஒரு தீர்மானங்கள் கவுன்சிலர்கள் மத்தியில் எடுத்துரைக்கப்பட்டது. அதில் ஒரு தீர்மானம் மட்டும் ஒத்திவைக்கப்படுவதாக கவுன்சிலர்கள் கோரிக்கை வைத்ததன் காரணமாக அந்த ஒரு தீர்மானம் மட்டும் ஒத்திவைக்கப்பட்டு அறுபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒன்பதாம் வார்டு உறுப்பினர் மணிகண்டன் கூறுகையில், தனது வார்டு பகுதியில் பணிகள் சரிவர நடத்தப்படாமல் ஒன்பதாம் வார்டு ஒதுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். அதுபோல ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் கூறுகையில், தேனி பெரியகுளம் சாலை, தேனி கம்பம் சாலை, தேனி மதுரை சாலை உள்ளிட்ட சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து துணை சேர்மனும் வழக்கறிஞருமான செல்வம் பேசுகையில், தேனி அல்லிநகரத்தில் உள்ள முப்பத்தி மூன்று வார்டுகளில் அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் எவ்வாறு செய்வதென தெரியாத நபர்களுக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும், இந்த பாதாள சாக்கடை திட்டத்தினால் நகராட்சிக்கு பெரும் இழப்பு ஏற்படுவதுடன் பொதுமக்கள் மத்தியில் மதிப்பும் இழக்கக்கூடும், எனவே இந்த ஒப்பந்ததாரரை மாற்ற வேண்டும் என்றும், அதுபோல குப்பையும் முப்பத்தி மூன்று வார்டு பகுதியிலும் சரிவர எடுக்கப்படாததால் அதற்காக வழங்கப்பட்ட டெண்டரை கேன்சல் செய்து வேறு ஒப்பந்ததாரரை நியமிக்க மன்றம் முடிவு செய்ய வேண்டும் என்றும் பேசினார்.